வணக்கம். அதிகாரம் 40 கல்வி. குறள் எண் 395. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உடையார் முன் அப்படின்னா உடையவர்கள் முன், செல்வம் உடையவர்கள் முன், இல்லார் போல் எப்படி இல்லாதவர்கள் போல், ஏக்கற்றும்னா தாழ்ந்து நின்று, எப்படி செல்வம் உடையவர்களது முன்பு இல்லாதவர் தாழ்ந்து நிற்பார்களோ அதுபோல நின்று கற்றார், அதாவது சான்றோரிடத்து கடையரே. அதாவது உடையார் முன் எப்படி தாழ்ந்து நின்று செல்வமுடையவர்கள் முன் எப்படி ஏழையானவர்கள் தாழ்ந்து நிற்பார்களோ அதுபோல தாழ்ந்து நின்று கற்றார், அதாவது கற்றவர்கள் முன், சான்றோர்களின் முன் கற்றவர்கள் அவர்தான் கடையரே அப்படின்னா இழிந்தோர், கல்லாதவர், அதாவது கற்காதவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது பார்க்க கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இதை நம்ம எப்படி கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது செல்வந்தர்கள் முன்பு எப்படி ஏழையானவர்கள் தாழ்ந்து நின்று பணிவுடன் நிற்பார்களோ அதுபோல கற்றவர்கள் முன்பு நாம் பணிவுடன் நின்று கல்வி கற்க வேண்டும். அப்படி அந்த சான்றோர்களுக்கு முன்பு பணிவுடன் நின்று கல்வி கற்காதவர்கள் இழிந்தவர்களாக கருதப்படுவார்கள் அப்படின்றது தான் இந்த குறளில் அழகாக திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர். குறள் விளக்கம்: செல்வந்தர் முன்னே இல்லாதவர் தாழ்ந்து நிற்பது போல் நின்று ஆசிரியர் முன்னே பணிந்து கற்றவரே உயர்ந்தவர். அப்படி நின்று கல்லாதவர் இழிந்தவரே. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.